நீ அடிப்படலாம் நர்சிங் ஹோம்ல படுத்திருந்தியே, பிரேமா ஒரு நாள் வந்து ஒண்ணு பார்த்தாலும்?
ஒருவேளை உங்க சித்தப்பா ஊர்ல இல்லாம இருந்திருக்கலாம்.
என்னடா சித்தப்பாவும் சொத்தப்பாவும், அவன் வந்து ஒண்ணு பார்க்கணும் இல்ல?
அவளுக்கு என்னாச்சோ தெரியலடா, நீ வேணா போய் பார்த்துட்டு வாயேன்.
அட்டடா, ரொம்ப முக்கியம் இல்ல. சரி, உனக்காக நான் போய் அவளை போய் பார்க்கறேன். மட்டுமா? டே, அவனை இடத்த மாத்தி நிக்க சொல்லு.
Hello Ilavarasu.
Hello.
What a pleasant surprise. வாங்க,
ம்,
please sit down.
thank you.
Coffee, cool drinks, anything?
ம், சோஃபா நல்லா இருக்கு, இன்டீரியர் டெக்கரேஷன் கூட ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா, நீங்க நல்லா இருக்கீங்களோ?
I am fine.
Mahesh கூட நல்லா இருக்கான்,
Oh, I'm sorry, கேட்க மறந்துட்டேன். மகேஷ் இப்ப எப்படி இருக்காரு?
உயிரோட தான் இருக்கான். ஏன் பிரேமா, தெரியாம தான் கேக்குறேன், உங்களுக்காக அவன் அடிபட்டு நாலு நாளா ஹாஸ்பிட்டல்ல படுத்திருந்தானே, ஒரு தடவையா வந்து அவன் எப்படி இருக்கான்னு பாத்தீங்களா?
உங்ககிட்ட நான் உண்மையை சொல்லிடணும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமும் சொல்லாம இருக்கிறதுல அர்த்தம் இல்ல. நான் மகேஷ காதலிக்கல.
ஏங்க, அன்னைக்கு அவன் அடிபட்டதுல கையோ காலோ போயிருக்குமோன்னு பயப்படுறீங்களா? அந்த அளவுக்கெல்லாம் ஒண்ணும் ஆயிடல. ஏன்னா பணக்காரங்கூட காதலெல்லாம் அப்படித்தான் இருக்கும்.
என்ன சித்திரவதை செய்யாதீங்க
பின்ன இத்தனை நாளா உங்களுக்கு பிடிச்சிருந்த மகேஷ இப்ப ஏன் திடீர்னு பிடிக்கல?
Ilavarasu. I like him, but I can't.
ரொம்ப ஈஸியா சொல்லிட்டீங்க.
Mahesh என்னை இன்சல்ட் பண்ணதுனால நானும் அவரை இன்சல்ட் பண்ணுங்கிற மோட்டிவ்ல ஏதோ விளையாட்டா அவரை காதலிக்கிறதா நடிச்சேன். ஆனா அது இப்படி விபரீதமாகும்னு நான் நினைக்கவே இல்லை.
ஆமாம்மா, உங்களை மாதிரி பெண்கள் எல்லாம் விளையாடுறதுக்கு ஆண்கள் தானே play ground. But one thing, இதே மாதிரி ஆண்கள் எல்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இன்னைக்கு எத்தனையோ பெண்கள் தாலி இல்லாத தாய்மார்களா இருப்பாங்க.
ஐயோ, என் நிலைமையை புரிஞ்சுக்காம எதையோ பேசுறீங்களே.
மகேஷ் கூட உங்களை பத்தி புரிஞ்சுக்கலதான். புரிஞ்சிருந்தா உயிருக்குயிரா மதிக்கிற ஸ்போர்ட்ஸ கூட பெருசா நினைக்காம உங்க பின்னாடி சுத்திருப்பானோ, இல்ல அடிவோதான் வாங்கிருப்பானா? உங்க விளையாட்டால அவன் எந்த நிலைமைக்கு ஆளாயிட்டான் பாத்தீங்களா?
தப்புதான், நான் ஒத்துக்கிறேன்.
ஏம்மா, உங்க மேல உயிரே வச்சுக்கிட்டு இருக்க மகேஷ இப்ப ஏன் காதலிக்க கூடாது? அண்ணா அழகு இல்லையா, படிப்பு இல்லையா?
ஐயோ, என்னால அது முடியாது இளவரசு. Because என்னோட பேரண்ட்ஸ் எனக்கு அரேஞ்ச் பண்ணிருக்கிற மாப்பிள்ளை ஸ்டேட்ஸ்ல இருக்காரு. தயவு செஞ்சு எனக்காக நீங்க இத மகேஷ் கிட்ட சொல்லிடுங்க.
சபாஷ், மகேஷ் நீங்க காதலிச்சதை நான் தான் சொன்னேன். இப்ப நீங்க காதலிக்கலங்க விவரத்தையும் நான் தான் சொல்லுமோ? இத அவங்கிட்ட சொல்லக்கூடிய தைரியம் எனக்கு இல்ல.
இளவரசு, ஒரு நிமிஷம்.
ம்
மகேஷ நாங்க எப்பவும் சந்திக்கிற பார்க்கல நாளைக்கு ஈவினிங் மீட் பண்றேன்னு சொல்லுங்க.
ம்
எவன்டா அவன் போடாங்க.
Mahesh, please come in. உள்ள வாங்க, பேசலாம்.
பரவாயில்ல.
வெளியே மழை பெய்யுதுல.
பரவாயில்ல.
கொடைக்குள்ளையாவது வாங்க.
வேண்டாம், முழுக்க நனைஞ்சதுக்கு அப்புறம் கொடை எதுக்கு? ஃபைவ் ஓ கிளாக்லாம் வர சொன்னதா இளவரசு சொன்னா, அதான் மழைன்னு கூட பார்க்காம ஓடி வந்துட்டேன்.
தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க மகேஷ்.
You silly, ஏன் அழற?
பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
ஏய், நீ என்ன வந்து பார்க்கல நான் கோமா இருக்கேன்னு நினைச்சிட்டியா? Nothing like that.
No Mahesh, அதை விட பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
What?
Mahesh, நான் நான் உங்களை லவ் பண்ணல.
மழையில கூட ஜோக்கா? What a great joke.
Mahesh, please believe me, I didn't love you. I can't love you.
Very good, dialogue ரொம்ப நல்லா இருக்கு.
ஐயோ Mahesh, I am so sorry, I am talking seriously. உங்க களங்கமில்லாத இதயத்தை புரிஞ்சுக்காத நான் உங்க வாழ்க்கையோட விளையாடிட்டேன். அதுக்காக நீங்க எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏத்துக்க நான் தயாரா இருக்கேன். ஆனா உங்களை காதலிக்க முடியாது. உங்களை பழி வாங்கணுங்கிற எண்ணத்துல பழகுனதுனால எனக்கு உங்க மேல லவ் வரல. அது மட்டும் இல்ல, என்னோட முறை மாப்பிள்ள அமெரிக்கால இருக்காரு. எங்க பேரண்ட்ஸ் அரேஞ்ச் பண்ண இடம் அது. எனக்கு இந்த காதல் எல்லாம் நம்பிக்கை கிடையாது. Yes, I don't believe love also. ஏன்னா காதல் யாரும் தானா வர வைக்க முடியாது. அது ஒவ்வொருத்தர் இதயத்துல இருந்து அவங்களையும் மீறி வரணும். நமக்கு மீறிய சக்தி தான் காதல்னு நினைக்கிறவனா. அதனாலதான் காதல் தெய்வீகமானதுன்னு சொன்னாங்க. எனக்கு அந்த காதல் உங்க மேல வரல. இந்த நிலைமையில நான் என்ன செய்ய முடியும்? தயவு செஞ்சு என் நிலைமையில இருந்து நீங்க யோசிச்சு பாருங்க. அதனாலதான் இந்த கல்லெஞ்சுக்காரி நீங்க எனக்காக அடிபட்டு கிடந்தப்ப கூட உங்களை பார்க்க வரல. ஏன் மகேஷ் பேச மாட்டேங்கிறீங்க? தயவு செஞ்சு நடந்ததெல்லாம் கெட்ட கனவா நினைச்சு மறந்து என்ன மன்னிச்சிடுங்க. என்ன மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க மகேஷ்.
இல்ல பிரேமா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எது எப்படியோ, நீங்க என்ன தப்பா நினைக்கலன்னா நான் உங்களை வீட்டுல டிராப் பண்றேன். வாங்க.
Okay, see you, bye.
அப்பா, பெரிய ரிலீஃப். இருபது வருஷமா இந்த காலேஜ்ல அறுத்துட்டு இருந்த கிழம் இன்னைக்கு ரிட்டையர் ஆகி போயிடுச்சு.
ஏய், இன்னைக்கு யாரோ புது ப்ரொஃபசர் வர போறதாம்.
சே, வர வர நம்ம காலேஜ் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாம போச்சு. அழகா மயில் மாதிரி ஒரு லேடி லெக்சரர் வந்தா பாட்டு படிக்க ஒரு இன்ட்ரெஸ்டே வரும்.
ஏன் அது ராம்ல ப்ரொஃபசரா இருக்க கூடாதா?
சரி சரி விடுங்க, அது யாரா இருந்தா நமக்கு என்ன? எப்படியோ இன்னைக்கு வரப்போற ப்ரொஃபசர் நிச்சயமா நம்ம கிட்ட மாட்டிக்க போறாரு. அதுலயே கிழடா இருந்தா இன்னைக்கே ரிட்டையர்மெண்ட் தான்.
எக்ஸ்கியூஸ் மீ, இப்ப நான் பேசலாமா? My name is Mahesh. இந்த காலேஜுக்கு புதுசா வந்திருக்கிற அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் ஃபார் இங்கிலீஷ். நான் உங்களை ஸ்டூடெண்டாவோ இல்ல என்ன ப்ரொஃபஸராவோ நினைக்கல. We are all friends. Wish you behave as friends. Wish we move as friends. உங்களுக்கு தெரிஞ்சதை எனக்கு சொல்லிக் கொடுங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். Okay, may I know your good name?
Mahendra from Bombay. Ashok from Bombay.
Sagar from Poona. Bhaskar from Bombay.
Priya from Madras.
Sir, good morning sir. என்ன சார் நீங்க நான் கூப்பிட கூப்பிட ரன்னிங் ரேஸ்ல ஓடுற மாதிரி இவ்ளோ ஃபாஸ்டா வர்றீங்க?
I am sorry, கவனிக்கல.
ஏன் சார் நீங்க எக்ஸசைஸ் எல்லாம் கூட பண்ணுவீங்களா?
என் லைஃபே ஒரு எக்ஸசைஸ் தான்.
பட
நான் ஸ்போர்ட்ஸ்ல ஸ்டேட் சாம்பியன், அதனால தான் இந்த எக்ஸசைஸ் ரன்னிங் பிராக்டிஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன பிரியா, பார்த்தா இப்படி இருக்கான், இவன் எப்படி ஸ்டேட் சாம்பியனா இருப்பான்னு நினைக்கிறியா? இந்த இயர் நேஷனல் ஸ்போர்ட்ஸ்ல கூட நான் பார்ட்டிசிபேட் பண்ண போறேன்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை சார். எனக்கு கூட ஸ்போர்ட்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். காலேஜ்ல நடக்கிற ஸ்போர்ட்ஸ்ல எல்லாம் நான் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கேன். நீங்க எனக்கு கோச்சிங் கொடுப்பீங்களா சார்?
ஷியோர். இப்போ காலேஜுக்கு டைம் ஆச்சு, கிளம்பலாமா?
சார், நான் உங்களை டிராப் பண்ணட்டுமா?
ம், You naughty.
Hello Mahesh brother, कैसे हो? अरे बैठो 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 यार। तुम्हारी क्लास में लड़कियां बहुत अच्छी आती है, हमारी क्लास में कोई नहीं आता। क्या वजह है इसकी? बोलो ना यार, बोलो ना। अरे बोलो यार, बोलो ना प्लीज।
எனக்கு ஹிந்தி தெரியாது.
<laughs> எனக்கு தமிழ் நல்லா தெரியும்.
அதான் தமிழ்லயே சொல்லுங்கன்னு சொல்றேன்.
உங்க கிளாஸ்ல மட்டும் கேர்ள்ஸ் கரெக்டா அட்டன் பண்றாங்க, எங்க கிளாஸ்க்கு மட்டும் யார் வரதில்லை. Keep it up. Okay okay, keep it up.
Sir, excuse me.
Excuse me.
Ah.
என்ன, ஏதாவது புக்ஸ் வேணுமா?
No sir.
Then what else you want to know?
நாளைக்கு என்னோட birthday.
Is it? Many many happy returns of the day.
இங்கே விஷ் பண்ணிட்டா எப்படி? நாளைக்கு எங்க வீட்டுக்கு வந்து அங்க எனக்கு விஷ் பண்ணுங்க. நாளைக்கு நீங்க தான் chief guest.
As you like.
Thank you.